பிள்ளை பெற்ற அம்மாக்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஓகேங்களா?
ம்.
அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு தெரியுங்களா? பிள்ளைக்கு மருமக வந்துட்டா, ஆண் பிள்ளைக்கு மருமக வந்துட்டா அந்த பிள்ளை மருமகள் கையில போய் சேர்ந்துடக்கூடாதுன்ற பொசசிவ்னஸ் இந்த ஜென்ரேஷன் அம்மா வரைக்கும் இருக்குது.
ம்.
பிள்ளைக்கு ஏழாம் பாவம் தானே மனைவி. பிள்ளையோட ஜாதகத்துக்கு ஒண்ணுல இருந்து ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவம் யாரு?
ஆமா.
அவங்க அம்மா.
அம்மா. அவங்க அம்மா.
அப்போ இவங்களை பெற்றெடுத்த தாயார் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கும் வரக்கூடிய பொண்ணு.
ஆ. ம்.
உங்க பேர்ல ஒரு லட்சம் கோடி இருக்கட்டும், பத்து லட்சம் கோடி இருக்கட்டும், ஒரு கோடி கோடி சொத்துக்கள் இருக்கட்டும், வயசாயிடுச்சு ஒரு ஸ்டேஜுக்கு மேல, அறுபது ஆயிடுச்சு, எழுபது ஆயிடுச்சு, எண்பது ஆயிடுச்சு, இல்லப்பா தொண்ணூறே ஆயிடுச்சு, நடுக்கம் வரும்.
ம், ம். ம், ம். ஆமா.
பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை, தண்ணி கேட்டா கொடுக்கறதுக்கு ஒருத்தர் தேவை.
ம். ம்.
யார்கிட்ட கேட்பீங்க? மருமகள்னா என்ன? இன்னொரு பொண்ணு, ஓகேங்களா? நீங்க அவங்கள பொண்ணா பார்த்தா அவங்க உங்களை அம்மாவா பார்ப்பாங்க.
ம்.
நீங்க அவங்கள வேற வீட்டு பொண்ணாவே மைண்ட்ல வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு இது தான் வீடுன்ற நினப்பு வருமா? எதிராளி கிட்ட இருந்தும் வரணும்னு எதிர்பார்க்கக்கூடிய தார்மீக உரிமை நமக்கு இருக்கும்.
ஓகே.
நாம கொடுக்காத எந்த விஷயத்தையும் திரும்பி எதிராளி கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற தகுதி நமக்கு கிடையாது.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நட்சத்திரங்கள் என்ன, karma என்ன, கர்ம வினைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்து D N A astrologer Vishal அவர்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் நாம வந்து பார்க்க இருக்கிறோம்?
அடுத்த செட் ஆஃப் நட்சத்திரம் என்ன? பூசம், மூலம், ரேவதி.
பூசம், மூலம், ரேவதி. ம், ஓகே.
பூச நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இறைவதி என்கிற ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி. ம்.
ஓகேங்களா? இப்போ இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் அமையக்கூடிய வரன் காமனா, இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் அமையக்கூடிய வரன் குரு karma வும் சுக்கிரன் karma வும் கொண்டு வருவாங்க.
ம். குரு, சுக்கிரன். ஓகே.
குரு karma, சுக்கிரன் karma.
ம்.
குரு karma க்கான கிரகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ம்.
சுக்கிரன் karma க்கும் கிரகம் இல்லை. சுக்கிரன் karma க்கு பாவம் மட்டும்தான் இருக்குது. என்ன பாவம்னா மூன்றாம் பாவம்.
ஓகே.
புதன் karma க்கு என்ன பாவம்? நாலு.
நாலு.
சுக்கிரன் karma க்கு என்ன பாவம்? மூணாம் பாவம்.
ம்.
சரி, இப்போ நம்ம ரூலுக்கு ஃபார்முலாக்கு வந்துடுவோம். ஓகே, குரு karma க்கு ஒரு மூணு வீடு நான் சொன்னேன்.
ம்.
என்ன வீடு? மேஷம், ரிஷபம், சிம்மம்.
ம்.
ஏன் மேஷம், ரிஷபம், சிம்மம் சொன்னேன்? காலபுருஷனுக்கு முதல் வீடு மேஷம் டிஃபால்ட்டா.
ஸோ சூரியன். ஆ.
காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு ரிஷபம், காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு வந்து சிம்மம்.
ம். சிம்மம். ஒன்று, ரெண்டு, அஞ்சு.
ஓகேங்களா? அதான் ஒன்னு ரெண்டு அஞ்சு, இதான் ரூல்.
ஆ.
ஓகேங்களா?
ம்.
சரி, இப்போ வந்து மூணாம் பாவம் சேருதுல்ல, காலபுருஷனுக்கு மூணாம் வீடு எது? மிதுனம்.
மே மிதுனம். ம்.
ஓகேங்களா? முந்தி நம்ம வந்து புனர்பூசம் கேட்டை உத்திரட்டாதிக்கு என்ன சொன்னோம்? மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம் சொன்னோம்.
ரிஷபம், கடகம், சிம்மம். ஆமாம்.
இப்ப அதுக்கு பதிலா மேஷம், ரிஷபம், மிதுனம், சிம்மம்.
ஓகே. ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு.
மேஷம், ரிஷபம், மேஷம் ரிஷபம், ஆ பாவத்துக்கு வந்துட்டீங்க, ஓகே.
ஆ.
மேஷம் ரிஷபம் mithunam சிம்மம் இந்த நான்கு வீடுகள் லக்னமாக அமைவது
mithunam, சிம்மம். ஓகே. ம்
யாருக்கு? பூசம் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய கணவன் அல்லது மனைவி அவர்களுடைய ஜாதகத்தில் மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், சிம்ம லக்னம். அப்படி இல்லை என்றால் வேற ஏதாவது லக்னம் விழுந்து லக்னாதிபதி போய் மேஷம் ரிஷபம் மிதுனம் சிம்மத்துல. இது rule number one. Rule number two என்னன்னா கிரக சேர்க்கை ஆஸ் யூஷுவல். சூரியன் சந்திரன் செவ்வாய் லக்னத்துல, லக்னாதிபதி கூட சூரியன் சந்திரன் செவ்வாய்.
ம் ம்
மூணாவது ரூல் பாவ சேர்க்கை. ஒன்னு மூணு ஒன்னு மூணு ஒன்னு ரெண்டு ஒன்னு அஞ்சு.
ஒன்று ரெண்டு ஒன்று அஞ்சு. ஓகே. ம் ம் நாலு.
ஓகேங்களா? முன்னாடி என்ன சொன்னோம்? ஒன்னு நாலு சொன்னோம். அதுக்கு பதிலாக இது ஒன்னு மூணு, அவ்வளவுதான்.
ஆ
வேற ஒரு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஒன்னு மூணு ஒன்னு ரெண்டு ஒன்னு அஞ்சு, இது பாவச்சேர்க்கை.
ஒன்று. ம்
நட்சத்திரம் திருவாதிரை சித்திரை திருவோணம்.
ம்
ஓகேங்களா? மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம்.
ஓகே.
திருவாதிரை சித்திரை திருவோணம், மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம், இவ்வளவுதான் ரூல்.
சித்திரை திருவோணம். ஓகே. இந்த நாலு ரூல்குள்ளே தான் வரும்.
இந்த ஆறு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆறு நட்சத்திரத்துக்குள்ள ராசி நட்சத்திரம் யாரு?
ஆமாம்.
பூசம் மூலம் ரேவதிக்கு அமையக்கூடிய கணவன் மனைவியினுடைய ராசி நட்சத்திரம், கணவன் மனைவியினுடைய லக்ன புள்ளி, கணவன் மனைவியினுடைய லக்னாதிபதி நின்ன நட்சத்திரம்.
ம்
ஓகேங்களா? ஓகே. இப்போ இதுலயுமே லவ் பண்றவங்க, கல்யாணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க, நாற்பது வயசு ஐம்பது வயசுக்காரங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. செக் பண்ணிக்க சொல்லுங்க லைவ்லயே, தாராளமா செக் பண்ணலாம்.
ம் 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 ம்
செக் பண்ணிட்டு அப்டேட் பண்ண சொல்லுங்க.
நிச்சயமா சார். இதுல எனக்கு இன்னொரு விஷயம், நான் நிறைய ஜாதகங்கள் நீங்க சொல்லும்போது நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயும் சரி, நாம பார்க்கக்கூடிய சில ஜாதகங்களையும் நீங்க ஒரு ஒரு மூணு நட்சத்திரம் சொல்றீங்கன்னா அதுக்கு காம்போவா வந்து ஒரு ஆறோ எட்டோ நட்சத்திரங்கள் நீங்க சொல்லும்போது கிட்டத்தட்ட வீட்டுல குடும்பத்திலையும் அதே செட் ஆஃப் நட்சத்திரங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த காம்பினேஷன் ஏன்னா கணவன் மனைவிக்கு மட்டும் இந்த நட்சத்திரம் பொருந்துற மாதிரி இல்லை, கூடவே
இல்ல இல்ல அது அது வந்து எப்படின்னா அவங்க அம்மா சைடு அந்த நட்சத்திரங்கள் இருக்கும்.
ம்
ஏன்னா ஏழாம் பாவம்ன்றது வந்து மனைவி கணவன் எல்லாருக்கும் தெரிஞ்ச உறவு. ஏழாம் பாவத்துக்கு இன்னொரு உறவு காரகத்துவம் இருக்கு, அம்மாவோட அம்மா.
பாட்டி உரை. ஆ ஆமா.
நம்ம நாலாம் பாவம் அம்மா. நாலுக்கு நாலு, நாலுல இருந்து நாலு, நாலு அஞ்சு ஆறு ஏழு.
ம் நாலு ஆறு ஏழு.
அது அது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா பாவத் பாவம்பாங்க.
ஆ
ஒரு பாவத்திலிருந்து பாவம் பாக்குறது.
ம்
இப்ப நம்ம அப்படி பார்த்து தானே நிறைய கனெக்ஷன்ஸ் எடுக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? அம்மாவோட தொழில் எப்படி எடுக்கிறோம்? நாலுல இருந்து ஆறு, நாலுல இருந்து பத்து, அப்படி அப்படிதான் எடுக்கிறோம். அதனால அம்மாவுக்கு அம்மா ஏழாம் பாவம்.
ம் ம் ம்
இப்போ இங்க ஆஹ் பிள்ளை பெற்ற அம்மாக்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
ஓகேங்களா? அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு தெரியுங்களா? பிள்ளைக்கு மருமக வந்துட்டா, ஆண் பிள்ளைக்கு மருமக வந்துட்டா அந்த பிள்ளை மருமகள் கையில போய் சேர்ந்துடக்கூடாதுன்ற பொசசிவ்னஸ் இந்த ஜென்ரேஷன் அம்மா வரைக்கும் இருக்குது.
ம் அது எல்லா அம்மாக்களுக்கும் இருக்கு.
எல்லா அம்மாக்களுக்கும் இருக்குல்ல.
ஆமா.
ஆனா அப்படி யோசிக்கிற அம்மாவுக்கு பேசிக்கா லாஜிக்கலா தெரியாத விஷயம் என்ன தெரியுங்களா? பிள்ளைக்கு ஏழாம் பாவம் தானே மனைவி. பிள்ளையோட ஜாதகத்துக்கு ஒண்ணுல இருந்து ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவம் யாரு?
ஆமா.
அவங்க அம்மா.
அம்மா, அவங்க அம்மா.
அப்போ இவங்களை பெற்றெடுத்த தாயார் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்கும் வரக்கூடிய பொண்ணு.
மாமியாருக்கு ஒரு அம்மா இருப்பாங்க பாருங்க, அவங்க அவங்க என்ன ஆட்டிடியூடோ அவங்க என்ன அம்சமோ அதே அம்சத்துலதான் பொண்ணு வரும்.
ஆமா. ஓகே.
இது தெரிஞ்சா சண்டை போடுவாங்களா? எங்க அம்மாவே எனக்கு மருமக மருமகளா எனக்கு வராங்க.
அம்மா நல்லா இருந்துட்டா பிரச்சனை இல்லை.
ம்
அம்மா நல்ல ஆட்டிடியூடோட இருந்துட்டா அதே ஆட்டிடியூடோட ஒரு மருமக வரும்போது
அம்மா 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 நல்லா ஆட்டிடியூடா இல்லைன்னா அப்போ அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு நீங்க சின்ன வயசுல இருந்து பழகி இருப்பீங்கல்ல, அந்த சமாளிப்பு முறையை மருமகிட்ட பழகிக்குங்க, அவ்வளவுதான்.
அதே வந்து நம்ம வீட்டுல பெரிய குழப்பத்தை நீக்கி வச்சிருக்கீங்க சார் நீங்க ஆக்சுவலா.
அம்மா நான் என்ன கேட்கறேன்னா ரொம்ப இயல்பா கேட்கறேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒருத்தருக்கு வயசாயிடுச்சு, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருங்க, உங்க பேர்ல ஒரு லட்சம் கோடி இருக்கட்டும், பத்து லட்சம் கோடி இருக்கட்டும், ஒரு கோடி கோடி சொத்துக்கள் இருக்கட்டும், வயசாயிடுச்சு ஒரு ஸ்டேஜுக்கு மேல, அறுபது ஆயிடுச்சு, எழுபது ஆயிடுச்சு, எண்பது ஆயிடுச்சு, இல்லப்பா தொண்ணூறே ஆயிடுச்சு, நடுக்கம் வரும்.
ம் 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 ஆமா.
பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை, தண்ணி கேட்டா கொடுக்கறதுக்கு ஒருத்தர் தேவை.
ம் ம் வீட்ல.
யார்கிட்ட கேட்பீங்க? இமீடியட்டா உங்க பையன்கிட்டயோ மருமகிட்டயோ பொண்ணுகிட்டயோ தான் கேட்பீங்க. பொண்ணுகிட்ட இருந்தா ஓகே, பொண்ணு இல்லைன்னா நீங்க புள்ள கிட்ட இருந்தீங்கன்னா யார்கிட்ட?
ஆமா, பொண்ணை கல்யாணம் பண்ணி
ஆப்வியஸ்லி புள்ள இப்ப எங்கேயாச்சும் வெளியில இருக்காரு, அலுவல் ரீதியா வெளியில இருக்காருன்னா யார்கிட்ட நீங்க கேட்பீங்க? மருமக கிட்ட தான் கேட்டாகணும்.
அதனாலதான் மரு மகள்.
இன்னொரு பொண்ணுன்னு ஆயிடுச்சு.
அதுதான். ம்
இன்னொரு பொண்ணு, மருமகள்னா என்ன? இன்னொரு பொண்ணு, ஓகேங்களா? நீங்க அவங்கள பொண்ணா பார்த்தா அவங்க உங்களை அம்மாவா பார்ப்பாங்க.
ம்
நீங்க அவங்கள வேற வீட்டு பொண்ணாவே மைண்ட்ல வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு இது தான் வீடுன்ற நினைப்பு வருமா?
வாய்ப்பில்லை.
வாய்ப்பு வராது. எந்த எந்த ஒரு விஷயமும் முதல்ல நம்ம கிட்ட இருந்து போகணும்.
அது யாருமே செய்யறது இல்ல.
அப்போதான் அது எதிராளி கிட்ட இருந்தும் வரணும்னு எதிர்பார்க்கக்கூடிய தார்மீக உரிமை நமக்கு இருக்கும்.
ஓகே,
நாம கொடுக்காத எந்த விஷயத்தையும் திரும்பி எதிராளி கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற தகுதி நமக்கு கிடையாது.
அழகான தகவல் சார். ஆனா ஒரு ஒன் லைன்ல நீங்க சொல்லிட்டீங்க, உங்க அம்மாவோட அம்மா தான் மருமகளா வருவா, அதே குணம் தான் இருக்கும் அப்படின்னா அம்மா தான் வீட்டுக்கு வந்திருக்கிறான்னு நினைச்சிட்டா இந்த பிரச்சனையுமே இல்லை, முடிஞ்சு போச்சு.
ஆமா.
அம்மா நம்மளை எப்படி பாத்துக்கிட்டாலோ வந்த மருமகளும் அப்படியே பாத்துக்குவா.
அடுத்து ஒரு புட்சாலித்தனமான கேள்வி கேட்பாங்க. சரி சார், மூத்த பையனுக்கு ஒய்ஃப் வந்து அம்மாவோட அம்மான்னு சொல்லிட்டீங்க, ரெண்டாவது பையனுக்கு ஒய்ஃப் என்னென்ன பாவம் மாறும் கண்டிப்பா.
ரெண்டாவது பையனுக்கு ஒய்ஃப். கரெக்ட். ம்
ஆஹ் அதுக்கெல்லாம் பாவம் மாறத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்?
ம்
இல்ல நான் நான் வந்து என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு எத்தனை பசங்க பிறந்தாலும் உங்க ஜாதகத்துல இருந்து வேணா பாவம் மாறலாம்.
ம் ம்
ஆனா அந்த பசங்களுக்கு நீங்க தானே நாலாம் பாவம்.
ஆமா.
நீங்க நாலு பிள்ளைங்க பெத்துட்டீங்க, அந்த அவங்கவுங்களுக்கு லக்னம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு நாலாம் பா நாலாம் பாவம்ன்றது யாரு? நீங்க தான்.
ம் ம்
அப்ப அந்த நாலு பேருக்கு பாட்டி யாரு? உங்க அம்மா தான் அம்மா வழி பாட்டி.
உங்க அம்மா தான்.
அப்ப அந்த நாலு பேருக்குமே மனைவின்றவங்க யாரு? உங்க அம்மாவுக்கு என்னென்னலாம் நல்ல கெட்ட ஆட்டிடியூடு இருக்குதோ அது எல்லாமே அந்த பெண் பொண்ணுக்கு இருக்கும்னு அர்த்தம்.
நீங்க சொல்றது வந்து நல்ல கூர்மையா கவனிச்சா புரியும். ஒரு மாதிரி டிஎன்ஏல எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகி தான் வருது. எங்கேயும் வெளியில இருந்து நம்ம போய் தேட வேண்டாம். நாம் ஆமா, நம்மளுடைய நாம யாரு, நம்ம பரம்பரை என்ன, அங்க என்ன நடந்தது.
தேவையில்லை. என்ன வித்தியாசம்? கால கால பரிமாணம் வித்தியாசம். என்ன கால பரிமாணம்? Generation gap.
ம்
உங்க அம்மா வாழ்ந்த ஜென்ரேஷன் வேற, அந்த பொண்ணு அந்த பொண்ணு இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வேற.
ம் வேற.
ரெண்டாவது, உங்க அம்மாவுக்கும் நீங்களுமே ஒரு ட்ரெஸ்ஸிங்ல ஒரே மாதிரி ஜென்ரேஷன்ல இல்ல.
இருக்காது.
அப்புறம் எப்படி நீங்களும் உங்க மருமகளும் ட்ரெஸ்ஸிங்ல ஒரே மாதிரி ஜென்ரேஷன்ல இருக்க முடியும்? ஜென்ரேஷன் டேஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, அது வித்தியாசப்படும்.
கட்டாயமா.
உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்ம உணர்வுன்றது ஒண்ணுதான், ஆனா ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அது மாறுபடும்னு சொல்றேன்.
ம் சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கும்போது திருமணம் எப்படி கைகூடும், அதற்கான அனுமதி மட்டும் இல்லாம திருமணத்திற்கு பின் மாமியார் மருமகள் உறவையும் சிறக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிற அருமையான ஒரு டிப்பை கொடுத்துருக்கீங்க. இதை பாக்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா வீட்டுல பிரச்சனையே வராது. அற்புதமான தகவல்கள் நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காக பகிர்ந்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.